போத உம்மா மட்டும் கொடு அப்படி ரெண்டு பேருக்கும் ஒரே ட்ரெஸ் சூப்பர் பாப்பாக்கு நெத் நெத்தியில உமா கொடு வலிக்கும் வசு குட்டி வலிக்கோம்மா பாப்பாக்கு அழுவாமா பாப்பா கையெடுத்துருமா நல்ல விழா வசு குட்டி இப்போ அழகா கையெடுப்பா பாருங்க கையெடு பஸ்ஸு குட்டி கையே எடுமா பாப்பா வச்சிருக்கவே அம்மாட்டி பாப்பா வச்சிருக்கவே சன்குட்டி காலை போட கூடாதுமா வலிக்கும் உமா மட்டும் கொடு சென்மதி என்ன பண்ற